இப்போ வாங்க திறக்கலாம். ஆ, எவ்வளோ அழகாக இந்த ரைஸ் ஒவ்வொன்றும் மலர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம தம்மை உடைக்கலாம். ஆஸ் ஆல்வேஸ் ஒரு சின்ன அடிப்பிடித்தல் கூட நம்ம மெத்தடில் இருக்காது. One minute high, twelve minutes sim. Okay, in a medium burner. எப்படி வந்திருக்கு? ஹலோ மக்களே, welcome back to Madurai Machan Samayal. நிறைய பேர் இதை ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதனால் இது வந்து நீங்கள் கேட்ட சமையல் ஒரு வெஜிடபிள் பிரியாணி பண்ணி காமிக்க சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வெஜிடபிள் பிரிஞ்சி பண்ண போகிறோம். சென்னை ரீஜனில் பிரிஞ்சின்னுவாங்க, நம்ம சவுத் சைடில் வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து ஒரு முக்கால் கிலோ வெஜிடபிள்ஸ், அரை கிலோ ரைஸுக்கு முக்கால் கிலோ வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, காலிஃப்ளவர் எல்லாத்தையும் கலந்து எடுத்திருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, ஹோல் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை. இது வந்து சென்னையில் வந்து இதுக்கு பேரே வந்து பிரிஞ்சி இலை தான். இது போட்டால் தான் வெஜிடபிள் பிரியாணியில் வந்து சுவையே வரும். கொஞ்சோண்டு கல்பாசி எடுத்திருக்கேன். இது ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். ஒரு பக்கத்தை தாளிப்புக்கும் ஒரு பக்கத்தை வந்து இந்த வெஜிடபிள்ஸ் மேரினேட் பண்ணுறதுக்காகவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ முதல்ல இந்த ஹோல் கரம் மசாலாஸ் இது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் வந்து நல்லா பிச்சு போட்டுருங்க. ஓகே, இதை ஆட் பண்ணியாச்சு. அடுத்து மிளகாய் தூள் ஆட் பண்ணுவோம். ஒரு அரை தேக்கரண்டி, ஏன்னா அடுத்த அரை தேக்கரண்டி நம்ம தாளிப்போட வெங்காயம் தக்காளியோட நம்ம ஆட் பண்ணிடலாம். அரை தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். டர்மரிக் பவுடர் இதை ஆட் பண்ணிடுறேன். கால் தேக்கரண்டி சீரகம், கால் தேக்கரண்டி சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நான் ஆட் பண்ணிடுறேன். ஒரு ரெண்டு மேஜை கரண்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தயிர் நிறையா நம்ம சேர்க்கணும். இந்த தயிரை நம்ம சேர்த்துடலாம். அடுத்து அரை மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு விழுது. இந்த பிரியாணிக்கு ஒரு மேஜை கரண்டி தேவை. அரையை வந்து இங்கே நம்ம மேரினேஷனில் போட்டுடலாம். அடுத்த அரையை வந்து வெங்காயம் தக்காளி நம்ம வதக்கிறப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான உப்பை ஆட் பண்ணிக்குவோம். எப்பவும் போல் அரை கிலோவுக்கு தேவையான கால் தேக்கரண்டி உப்பு. இதோட கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஓகே, இதை வந்து அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது நல்லா மேரினேட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம வெஜிடபிள்ஸை மேரினேட் பண்ணி எடுத்தாச்சு. சேம் டைம் ரெண்டு கப் பாஸ்மதி அரிசி அதையும் நான் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சிட்டேன். நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிட்டேன். Both are ready. நம்ம இப்போது பிரிஞ்சியை ஸ்டார்ட் பண்ணலாம். வெஜிடபிள்லேருந்து எந்த ஃபேட்டும் கிடைக்காது. ஸோ இதில் ஒரே ஃபேட் சோர்ஸ் வந்து நம்ம ஊற்றுற எண்ணெய் தான். நல்ல ஒரு நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க அரை கிலோ பிரியாணிக்கு. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அடுத்த பாதி கரம் மசாலா இதை நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். கால் தேக்கரண்டி உப்பு, ஏற்கனவே கால் தேக்கரண்டி நம்ம வெஜிடபிளோட சேர்த்துருக்கோம். ஃபைனலாக உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. Super guys. இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனால் போதும். ஃபுல் கோல்டன் ப்ரௌனு கொண்டு போக வேண்டாம், அப்புறம் வந்து கூட்டே இருக்காது. நமக்கு பிரிஞ்சிக்கு வந்து கூட்டு வேணும். ஸோ இவ்வளோ கோல்டன் ப்ரௌன் போதும். இந்த பதம் வந்த உடனே வெட்டி வச்சிருக்கிற ஒரு பெரிய தக்காளி இதை நான் சேர்த்துக்கிறேன். இதை மூடி போட்டுடலாம். டூ மினிட்ஸில் தக்காளி வந்து பாதி வதங்கிரும். அதுக்கப்புறம் ட்ரை மசாலாஸ் போட ஆரம்பிச்சிருவோம். தக்காளி சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். டூ மினிட்ஸ் தான். மூடி போட்டிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம ட்ரை மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே அரை தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள் நம்ம வெஜிடபிள்ஸோடு சேர்த்துருக்கோம். இன்னொரு அரை தேக்கரண்டி இங்கே மசாலாவோட சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு பிஞ்சு டர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். கரம் மசாலா சேர்க்கணும், இப்போ கிடையாது, ஃபைனல் ஸ்டேஜில் தான் நம்ம சேர்க்கணும். அரை மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு விழுது இதை நம்ம சேர்த்துக்குவோம். நம்ம ஏற்கனவே அரை மேஜை கரண்டி வெஜிடபிள்ஸோடு சேர்த்து மேரினேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாஃப் ப்ளஸ் ஹாஃப், அரை கிலோக்கு ஒரு மேஜை கரண்டி தான் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடி போட்டு ஒரு one or two minutes cook பண்ணிடலாம்.
திறந்து பார்ப்போம். சூப்பராக பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி இலை மிச்சத்தை வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு மேஜை கரண்டி தயிர், இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மூணையும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா மசாலா is ready. நம்ம வந்து மேரினேட்டட் வெஜிடபிள்ஸை போட்டுடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒன் டு டூ மினிட்ஸ் இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம மேரினேட் பண்ணியிருக்கிற வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதையும் மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துருவோம். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா மசாலா கலந்துருச்சு. இந்த நேரத்தில் அரை தேக்கரண்டி கரம் மசாலா ஆட் பண்ணுங்க. இப்போ தான் நீங்கள் கரம் மசாலா ஆட் பண்ணணும். அப்போ தான் இந்த கரம் மசாலா டேஸ்ட் வந்து பிரியாணியில் நல்லா வெளியில் வரும். அரை தேக்கரண்டி போதும் கைஸ், ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. இப்போ நம்ம அரிசிக்கு தேவையான தண்ணியை சேர்த்துடலாம். ரெண்டு கப் பாஸ்மதி அரிசிக்கு நம்ம நார்மலாக மூணு கப் தண்ணி ஊற்றணும். ஆனால் இப்பயே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். அதனால நான் ரெண்டரை கப் தான் நான் ஊற்ற போகிறேன். ஏன்னா அரை கப் தண்ணி ஏற்கனவே உள்ளுக்கு இருக்குது. தயிர்லேருந்து தண்ணி வந்திருக்கு, வெஜிடபிள்ஸ்லேருந்தும் தண்ணி வந்திருக்கு. ஸோ ரெண்டே கால் டு ரெண்டரை போதும். அவ்வளோ தண்ணி போதும். கரெக்டாக two and half for three cups of basmati. ஏன்னா தயிர்லேருந்தும் வெஜிடபிள்ஸ்லேருந்தும் நிறைய தண்ணி வருது. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிடலாம். ஓகே, உப்பு ஆட் பண்ணுவோம். உப்பு ஆட் பண்ணுற சூஸ்திரம் வந்து எல்லாத்துக்குமே சேம் தான். லைட்டாக கரிக்கணும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சிருக்கிற பாஸ்மதி அரிசியை நான் ஆட் பண்ணிடுறேன். இதை ஜென்டிலாக இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஊறின அரிசி, ரொம்ப ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா உடையும், மொனை உடையும். இப்படி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போது நல்லா கொதி வரட்டும். ஒரு thirty seconds to one minute மூடி போட்டுடலாம். அதுக்கப்புறம் குக்கர் மூடியை போட்டுருவோம். வாங்க, நல்ல கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம குக்கர் மூடியை போட்டுடலாம். இப்போ கரெக்டாக ஒன் மினிட் வெயிட் பண்ணுவோம். ப்ரெஷர் ஃபுல்லாக பில்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் டுவெல் மினிட்ஸ் சிம்மில் வச்சு நம்ம ஓப்பன் பண்ணோம்னா பொல பொல பொலன்னு பிரியாணி வந்துடும் கைஸ். ஸோ டுவெல் மினிட்ஸ் சிம்மில் வச்சாச்சு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் நான் ரெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ வாங்க திறக்கலாம். ஆ, எவ்வளோ அழகாக இந்த ரைஸ் ஒவ்வொன்றும் மலர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம தம்மை உடைக்கலாம். ஆஸ் ஆல்வேஸ் ஒரு சின்ன அடிப்பிடித்தல் கூட நம்ம மெத்தடில் இருக்காது. One minute high, twelve minute sim. Okay, in a medium burner. எப்படி வந்திருக்கு? ஆரிய பவனில் ஏ டு பியில் சாப்பிட்ற பிரியாணி மாதிரி இருக்கா? வெஜிடபிள் பிரியாணி மாதிரி இருக்கா? போதும், இவ்வளோ கறந்து விட்டது. Here you go guys, சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி வீட்டில் Resturant style பண்ணியிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பரிமாறி என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata bye bye from your Madurai Machan.